Tamil திரையுலகில் முடிசூடா மூவேந்தர்களாக இருந்தவர்கள் mgr, Sivaji, geminiganesan. இவர்களில் மூவருக்குமே ஒரு அடைமொழி உண்டு. mgr-ஐ வீரதிலகம் என்றும், சிவாஜியை நடிகர் திலகம் என்றும், ஜெமினியை காதல் மன்னன் என்றும் அந்த காலங்களில் அழைத்து வந்தார்கள். அந்த அளவுக்கு அவர்களின் அடைமொழிக்கு ஏற்ப அவர்களின் கதாபாத்திரங்கள் படங்களில் வெளிப்படும். ஜெமினியை பொறுத்தவரைக்கும் அவர் நடித்த பெரும்பாலான படங்களில் ஒரு காதல் ஹீரோவாகவே வலம் வந்தார். அதற்கேற்றாற்போல் அந்த காலங்களில் பல நாயகிகளின் கனவு நாயகனாகவும் திகழ்ந்து வந்தார். இதில் mgr-உம் ஜெமினி கணேசனும் இணைந்து நடித்த முகராசி திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. 1966ஆம் ஆண்டு வெளியான இந்த முகராசி திரைப்படத்தை திருமுகம் என்பவர் இயக்கியிருந்தார். இதில் mgr, Jayalalithaa ஆகியோர் நடிக்க ஜெமினி கணேசன் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். படம் வெளியாகி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. mgr-ஐ பொறுத்தவரைக்கும் அவருக்கு என ஒரு தனி கொள்கைகள் இருந்து வந்தன. இந்த படத்தின் வெற்றிக்கு பிறகு மீண்டும் ஜெமினியுடன் mgr இணைந்து நடிக்கவே இல்லை. அதற்கான காரணம் என்ன என விசாரித்த போது பிரபல தயாரிப்பாளரான சித்ரா லக்ஷ்மணன் mgr-ஐ பொறுத்தவரைக்கும் அந்த காலத்தில் தனக்கு இணையாக ஒரு நடிகர் பிரபலமானால் அவருடன் இணைந்து நடிப்பதை mgr தவிர்த்து விடுவார் என கூறியிருக்கிறார். இதன் காரணமாகவே முகராசி திரைப்படத்திற்கு பிறகு ஜெமினியுடன் mgr இணைந்து நடிக்கவே இல்லை என சித்ரா லக்ஷ்மணன் கூறினார். இது மட்டுமல்ல, mgr-இன் படங்களை பொறுத்தவரைக்கும் ஒரு தனி பாலிசி இருக்கும். அதற்குள் யாரும் உள்ளே குறுக்கே வராதவாறு mgr பார்த்துக் கொள்வார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.